அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் உங்கள் கணேஷ். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி அம்மா ஸ்ரீ ரேணுகாதேவி தொட்டிச்சி அம்மனை குமுக கிழவன் சித்தனை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, தெய்வங்கள் நம்மிடம் பேச மற்றும் தெய்வ சக்திகள் நம்மிடம் நிலையாக குடிகொண்டிருக்கக்கூடிய நமது முன்னோர்கள் வகித்த முறைகளின் படியில் நம் இந்த கருங்காலி மாலைகளை மற்றும் இந்த கருங்காலி மந்திரக்கோல் மற்றும் கருங்காலி அஞ்சனம், கருங்காலி தூப பவுடர், பஞ்சாட்சார எந்திரங்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதலில் நம் இந்த கருங்காலி மந்திரக்கோலை பார்ப்போம். இந்த கருங்காலி மந்திரக்கோல் விசேஷ சக்தி உடையது. குறிப்பாக இந்த செம்பு, இந்த சைடும் செம்பினால் செய்யப்பட்ட பூணல் பிடித்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். இதற்கு உள்ளே பஞ்சாட்சாரம் எந்திரம் பிரதிஷ்டம் செய்து லட்சம் அச்சாரம் உருக்கள் என்று சொல்லக்கூடிய 1,00,000 உருக்கள் உருவேற்றி எங்கள் திருக்கோவிலில் அன்னை ஸ்ரீ ரேணுகாம்பாள் திருப்பாதத்தில் வைத்து பஞ்சாட்சார மந்திரங்கள் உருஜபித்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிறோம். இந்த கருங்காலி மந்திரக்கோல் மிகவும் விசேஷ சக்தி உடையது. குறிப்பாக செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் துஷ்ட சக்திகளை உடனே விளக்கக்கூடிய அதிபயங்கர சக்தி உடையது இந்த கருங்காலி மந்திரக்கோல். மேலும் உங்களுக்கு ஒரு இயற்கை பாதுகாப்பாகவும் இயற்கை அரணாகவும் மற்றும் தெய்வங்களுடைய அரணாகவும் இருந்து பாதுகாக்கிறது. இந்த கருங்காலி மந்திரக்கோல் மிகவும் அபரிவிதமான ஆற்றலை உடையது. குறிப்பாக இந்த கருங்காலி மந்திரக்கோல் மிகவும் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறதோ அங்கே விசேஷ சக்திகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக நீங்களே பார்க்கலாம், நாட்டுக்கோட்டை மற்றும் காரைக்குடி மற்றும் அறந்தாங்கி சைடுகளில் நீங்கள் போனால் அந்த வீட்டுகளில் செட்டிநாடு அரண்மனை என்று சொல்வார்கள். குறிப்பாக நாட்டுக்கோட்டை செட்டியார் அவர்கள் அரண்மனைகள் அங்கு அதிகமாக காணப்படும். அவர்கள் அதிக அளவில் பணம் மற்றும் செல்வங்கள் ஈட்டுவதற்கு மிக முக்கிய காரணம் எதுவென்று கேட்டால், அவர்களின் வீடுகளில் அரண்மனைகளில் இந்த கருங்காலிலான நிலவறைகள் காணப்படும். குறிப்பாக பூஜை அறைகளில் இந்த கருங்காலிலான மூலிகை பொருட்களான நிலவறைகள் காணப்படும். ஏனென்றால் கருங்காலி கட்டை தெய்வங்களை ஆகர்ஷண தன்மையை அதிகரிக்கக்கூடிய பொருளாகும். குறிப்பாக தெய்வங்கள் நம்மிடம் பேச வைக்கக்கூடிய சக்தி இந்த கருங்காலி மரத்திற்கு உண்டு. மேலும் நம் நினைத்த காரியங்களை செயல்படுத்தக்கூடிய தன்மையும் உண்டு. குறிப்பாக கோவில் கலசங்களில் இந்த கருங்காலிலான கட்டையை முதலில் பிரதிஷ்டை செய்துதான் பின்பு கலசங்களை கும்பாபிஷேகம் செய்து பிரதிஷ்டம் செய்வார்கள். ஏனென்றால் கோவிலுக்கே இந்த கருங்காலி கட்டை தான் சக்தியை வான மண்டலத்திலிருந்து மற்றும் மந்திர சக்தியை இழுத்து கோவிலுக்கு சிலைகளுக்கு தருகிறது. அதனால் இந்த கருங்காலி மந்திரக்கோல் மிகவும் விசேஷ சக்தி உடையது. குறிப்பாக இந்த கருங்காலி மணி என்பது எதுவென்று கேட்டால், அதாவது இந்த கருங்காலி மணியை பார்க்கலாம். ஃபுல் 54 மணியும் இருக்குது, இந்த 5 மணியும் எங்ககிட்ட இருக்குது. இந்த கருங்காலி மணி எது பவர் எது என்று கேட்டால், உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு கட்டத்திலாவது மரண கண்டங்கள் என்று வரக்கூடும். குறிப்பாக ஆக்சிடெண்ட் மற்றும் எதிர்பாராத விதமான விபத்துகளில் உயிர் போகக்கூடிய அளவுக்கு கூட சில நேரங்களில் கண்டங்கள் வந்து சேர்ந்துவிடும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் கழுத்தில் இந்த கருங்காலி மணியை நீங்கள் மாட்டிக்கொண்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய ஆபத்துக்கள் முழுமையாக நீங்கிவிடும் மற்றும் ஏவல் பில்லி சூனியம் மற்றும் துஷ்ட சக்திகள் உடனே உங்களை விட்டு ஓடிவிடும். குறிப்பாக நமது இரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் கெட்ட அணுக்களை இந்த கருங்காலிலான பொருட்கள் நீக்கிவிடுகிறது. மேலும் இந்த கருங்காலி மணி மாலையை நம் உடம்பில் மாட்டிக்கொண்டால் உங்களுக்கு தேகத்தில் எந்த விதமான நோய்களும் இருக்காது. குறிப்பாக இரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்துமே நீங்கிவிடும். குறிப்பாக கை கால் வலி, மூட்டு வலி மற்றும் முழங்கால் பிரச்சனைகள் அனைத்துமே இந்த கருங்காலி மாலை நீக்கிவிடுகிறது. இந்த கருங்காலி மந்திரக்கோலை நீங்கள் முறையாக உங்கள் தெய்வத்திற்குரிய பரிவார தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வங்கள் இருக்கும். உங்களுக்கு உபாசனை தெய்வங்கள் இருக்கும். நீங்கள் ஒரு கருப்பசாமியோ அம்பாளையோ மற்றும் சில சக்திகள் படைத்த தெய்வத்தையோ நீங்கள் வழிபாட்டு வரலாம். அவர்களுடைய எந்திரத்தை இந்த பூணல் செய்த இடத்தில் உள்ளே பிரதிஷ்டம் செய்து இந்த பூணலை மாட்டிவிட்டால் உங்களுக்கு சகல விதமான தெய்வ சக்திகளும் உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் இந்த கருங்காலி மந்திரக்கோலை பிடித்து நீங்கள் அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தால் உங்களுக்கு வாக்கு பலிதம் உண்டாகும். மேலும் தெய்வங்கள் நம்மிடம் தொடர்ந்து குடிக்கொண்டே இருக்கும். மற்றும் இந்த கருங்காலி அஞ்சனத்தை பார்ப்போம். இந்த கருங்காலி அஞ்சனம் மிகவும் விசேஷ சக்தி உடையது. குறிப்பாக இந்த அஞ்சனத்தை நீங்கள் காலையில் தினமும் நெற்றில் இட்டுக்கொண்டு நீங்கள் வெளியில் சென்றால் உங்களுக்கு கண் திருஷ்டி பிரச்சனை ஒரு காலத்திலும் இருக்காது. கண் திருஷ்டி என்பது மிகவும் கொடியமான செயலாகும். குறிப்பாக நமது முன்னோர்கள் கூறுவார்கள், கண்ணடி பட்டாலும், அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள்.
நீங்கள் உங்களுக்கு கண் திருஷ்டிகள் அதிகமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான செல்வமும் செல்வாக்கும் வந்து சேராது. அதாவது குறிப்பாக ஒரு 5000 ரூபாய் பணம் ஒரு நாளைக்கு கிடைக்க வேண்டியது இருந்தால், கண் திருஷ்டி உங்களை சுற்றி சூழ்ந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு அந்த பணம் வராது. மேலும் இந்த கண் திருஷ்டினால் உங்கள் தேகத்தில் அடிக்கடி பிரச்சனை ஏற்படும். குறிப்பாக சிலந்தி கட்டிகள், கொப்புளக்கட்டிகள் மற்றும் கண்கட்டிகள் என்று சொல்லக்கூடிய மிகவும் வெப்பக்கட்டிகள் ஏற்படுத்தி உங்களுக்கு உடம்பில் ரணமாக காணப்படும். மேலும் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கும் எதுவுமே வந்து சேராது. குறிப்பாக அதிர்ஷ்டம் என்பது இருக்காது. மேலும் உங்களுக்கு நோய்வாய்ப்பட்ட நிலைமையை ஏற்படும். அதனால் கண் திருஷ்டியை முதலில் நீங்கள் விலக்கிவிடுங்கள். தினமும் காலையில் இந்த அஞ்சனத்தை காலையில் நெற்றி பொட்டில் வைத்துவிட்டு சென்றால் உங்களுக்கு கண் திருஷ்டி எதுவுமே வராது. மேலும் உங்களுக்கு சகலவிதமான வசியங்களும் ஏற்படும். ஏனென்றால் தெய்வங்கள் குடிகொண்டு இருக்கக்கூடிய இந்த கருங்காலியினால் செய்யப்பட்ட நமது இதில் புனுகு, கோரோசனை மற்றும் சில வாசனை திரவியங்கள் கலந்து இந்த அஞ்சனம் உங்களுக்கு தரப்படுகிறது. இந்த அஞ்சனம் நீங்கள் தினமும் காலையில் பகவானை வணங்கிவிட்டு நீங்கள் நெற்றில் இட்டுக்கொண்டால் உங்களுக்கு சகலவிதமான பண வசியம், தொழில் வசியம் மற்றும் சகலவிதமான வசியங்களும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் நீங்கள் ஆன்மீகத்தில் உயர்வதற்கு இந்த கருங்காலி மை மிகவும் பயன்படக்கூடிய. மேலும் இந்த கருங்காலி தூப பவுடரை பார்ப்போம். இந்த கருங்காலி தூப பவுடர் மிகவும் விசேஷ சக்தி உடையது. உங்கள் வீடுகளில் இந்த கருங்காலி தூப பவுடரை சாம்பிராணியுடன் இந்த தூப பவுடரை நீங்கள் தூவிவிட்டு தூபம் ஏற்றிக்கொண்டால் உங்கள் வீடுகளில் தெய்வ சக்திகள் அதிகமாக காணப்படும். அதாவது துஷ்ட சக்திகள் உடனே ஓடிவிடும். இது 100க்கு 100 உண்மையான விஷயம். மற்றும் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் உடனே நீங்கிவிடும். கண் திருஷ்டி பிரச்சனைகள் உடனே நீங்கிவிடும். உங்கள் வீடுகளில் சுபிட்சமான மற்றும் பணமழை மற்றும் உங்களுக்கு எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டமும் ஏற்படும். மூன்றாவது, இந்த பஞ்சாட்சார எந்திரம் மிகவும் சக்தி உடையது. கருங்காலியினாலான செய்யப்பட்ட பொருட்களுடன் இந்த மந்திர உருக்கள் உருஜபித்து நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். இந்த கருங்காலி மிகவும் சக்தி படைத்தது. மேலும் இந்த கருங்காலி மிகவும் அதிக விதமான ஆற்றலும் அதிக விதமான சக்தியும் கிடைக்கும். நீங்கள் எந்த காரியம் தொடங்கினாலும் இந்த கருங்காலியினாலான செய்யப்பட்ட பொருளை நீங்கள் உங்கள் அருகில் வைத்தால் உங்களுக்கு அந்த காரியம் முழுமையாக வெற்றியடையும். குறிப்பாக இது ஒரு தெய்வத்திற்கு சமமானதாகும். ஏனென்றால் இது ஒரு தெய்வம் கடாட்சியமாகும். குறிப்பாக கடவுள் சிலைகளை நாம் எங்கும் தூக்கி கொண்டு செல்ல முடியாது. ஒரு முருகன் சிலையோ ஒரு பிள்ளையார் சிலையோ தூக்கி கொள்ள முடியாது.
அதற்கு பதிலாக இந்த கருங்காலிலான செய்யப்பட்ட இந்த பொருட்கள் உள்ளே அந்த தெய்வத்துக்குரிய உபாசனை தெய்வ எந்திரத்தை நீங்கள் பிரதிஷ்டம் செய்து இந்த செம்பு பூணல் மற்றும் வெள்ளி பூணல் போட்டு உங்கள் பாக்கெட்டில் வைத்து கொண்டால் உங்கள் தெய்வம் உங்களிடையே இருப்பதற்கு சமமாகும். மேலும் உங்களுக்கு ஆத்ம சக்தியும் ஆன்மீக சக்தியும் அதிகம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உங்களுக்கு எதிர்பாராத விதமான கண்டங்கள் மற்றும் துன்பங்களை இந்த கருங்காலி பொருட்கள் தவிர்க்கிறது. மேலும் முருகப்பெருமானின் சக்தியை முழுமையாக கொண்டுள்ளது இந்த கருங்காலி. பார்த்தீங்கன்னா தெரியும், செம்பு பூணல் போட்டிருக்கும், உள்ளக்கு எந்திரம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கும். சிதம்பர சக்கரம் இல்லது உங்களுக்கு தெய்வங்களுக்கு எந்த சக்கரம் வேண்டுமானாலும் இதனை பிரதிஷ்டம் பண்ணி 1,00,000 உரு ஜபித்து உங்களுக்கு இந்த சேனல் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த கருங்காலி மந்திரக்கோள் மிகவும் சக்தி படைத்தது. உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருளாகும். குறிப்பாக சில பேர் கோவில் கட்டியிருப்பார்கள். கோவில் கட்டி அதில் ஆளே வராமல் தெய்வமே கடாட்சியம் இல்லாமல் இருக்கும் இடத்தில் இந்த கருங்காலிலான பொருட்களை நீங்கள் வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு உங்கள் கோவிலில் விசேஷ சக்திகள் ஏற்படும். மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். மேலும் உங்களுக்கு சகல விதமான பண வரவும் தனவரவும் வசிய வரவும் கிடைக்கும். மேலும் இந்த கருங்காலி எங்கு உள்ளதோ அந்த இடத்தில் துஷ்ட சக்திகள் இருப்பதில்லை. மேலும் கருங்காலிலான செய்யப்பட்ட பொருள் உங்கள் வீடுகளில் இருந்தால் உங்களுக்கு செல்வம் மற்றும் செல்வாக்கியம் மற்றும் பதவி உயர்வு அடிக்கடி கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த கருங்காலி மணி மாலை 54 மணி மாலையும் உள்ளது, ஒரு மணி மாலையும் உள்ளது. திண்டுக்கல் மற்றும் மதுரை ஆகிய தோப்புகளில் கருங்காலி மரம் இப்பொழுது வனத்துறையினுடைய அனுமதியினுடன் வளர்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த கருங்காலி மரம் சில கோவில்களில் தல விருட்சமாகவும் உள்ளது. எங்கள் கோவிலில் கூட இந்த கருங்காலி மரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. இந்த கருங்காலி மாலை மிகவும் சக்தி படைத்தது. பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது சில பேர் 54 மணி போட முடியாதவங்களுக்கு இந்த 5 மணி மாலை மிக அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். 54 நல்ல பெரிய உருட்டு மணி மேலே சின்னது இருக்கும். இங்கே மந்திரக்கோள் இருக்கும். இதில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இது கருங்காலி அஞ்சனம் தெரியும். இது கருங்காலி மூலிகை பவுடர், அதாவது சாம்பிராணி பவுடருக்கு பதிலாக இந்த கருங்காலி பவுடரை போட்டுக்கலாம்.
இது சிதம்பர சக்கரம். இந்த மூணு 1 2 3 4 இந்த 4 விதமான பொருளை வந்து அம்பாள் பாதத்தில் வந்து உரு ஜபிக்கும்போது இந்த சிதம்பர சக்கரத்தையும் வச்சுருவோம். ஏற்கனவே இதுக்கு உள்ளக்கையும் ஒரு, அதாவது இந்த செம்பு பூனல் போட்டு உள்ளக்க ஒரு சிதம்பர சக்கரம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. உங்களுக்கு எந்த குலதெய்வமோ அவங்களுடைய சக்கரத்தையும் இதை பிரதிஷ்டை பண்ணி மந்திர உரு ஜபிச்சு நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மற்றும் பதவி உயர்வு என்பது அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். முக்கியமாக செய்வினை ஏவல் பில்லி சூனியம் துஷ்ட சக்திகள் ஒருபொழுதும் அண்டாது. அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணும்படி அன்புடன் கேட்டுக்கிறேன். சிவாய நமக.